சிவகாமியின் சபதம் பாகம் மூன்று இருபத்தைந்தாம் அத்தியாயம் வேஷதாரி வலது கால் எலும்பு முறிந்து எழுந்திருக்க முடியாதவராய் தரையில் விழுந்து கிடந்த ஆயனர் அண்டையில் வந்து புலிகேசி சக்கரவர்த்தி உட்கார்ந்தார் மகா சிற்பியே மன்னிக்க வேண்டும் உம்முடைய அற்புத சிலை வடிவங்களை காப்பாற்றுவதற்காகத்தான் இவ்வளவு விரைந்து வந்தேன் நீர் மூர்ச்சை தெளியும் வரையில் கூட காத்திராமல் உம்மை குதிரையின் மேல் வைத்து கட்டிக் கொணர்ந்தேன் அப்படியும் உம்முடைய சிலை செலவற்றிற்கு ஆபத்து வந்துவிட்டது மணியுங்கள் ஏதோ மீதமுள்ளவையாவது பிழைத்தனவே என்று சந்தோஷப்படுங்கள் என்றார் புலிகேசி மன்னர் ஆயனர் அவருடைய முகத்தை ஆவலுடன் உற்று பார்த்தார் அவருடைய உள்ளத்தில் ஏதோ ஒரு சந்தேகத்தின் நிழல் படர்ந்திருந்தது இது என்ன விந்தை வாதாபி சக்கரவர்த்தியா இவ்வளவு நன்றாக தமிழ் பேசுகிறார் கொடுமைக்கும் குரூரத்துக்கும் பெயர்போன புலிகேசி மன்னரா தம் அருகில் உட்கார்ந்து இவ்வளவு சாவதானமாக வார்த்தையாடுகிறார் இப்படிப்பட்ட நல்ல சுபாவமுடைய மன்னர் சிற்பிகளை காலையும் கையையும் வெட்டி போடும்படி கட்டளையிட்டிருப்பாரா சிலைகளையும் சிற்பங்களையும் உடைத்துப் போட ஆக்ஞையிட்டிருப்பாரா அந்தக் கடுவம் பூனை முகத்து தளபதி அப்போது சொன்னது உண்மையா அல்லது இனிய தமிழ் பாஷையில் இதோ சக்கரவர்த்தியே பேசுவது உண்மையா சட்டென்று ஆயனருக்கு சிவகாமியின் நினைவு வந்தது ஐயோ அவள் என்ன ஆனாள் மற்றதையெல்லாம் மறந்து பிரபு என் குமாரி சிவகாமியை உங்கள் வீரர்கள் பிடித்து கொண்டு போனார்கள் ஐயோ அவளை காப்பாற்றுங்கள் சிவகாமியை மறந்துவிட்டு இந்த பாவி சிலைகளை பற்றி பேசிக் என்று ஆயனர் அலறினார் அப்போது புலிகேசி ஆயனரே கடவுள் அருளால் உம் மகளுக்கு ஆபத்து ஒன்றும் வராது பத்திரமாக அவள் வாதாபி போய் சேருவாள் என்றார் ஐயோ என்ன சொன்னீர்கள் சிவகாமி வாதாபிக்கு போகிறாளா அப்படியானால் இந்த பாவி இங்கே எதற்காக இருக்கிறேன் என்னையும் கொண்டு போய்விடுங்கள் அப்படித்தான் முதலில் எண்ணினேன் ஆனால் உம்முடைய காலை ஒடித்து கொண்டு விட்டீரே இந்த நிலைமையில் சிறிது நகர்ந்தாலும் உமது உயிருக்கு ஆபத்து வருமே பிரபு அப்படியானால் என் உயிரை பற்றி தங்களுக்கு கவலை இருந்தால் என் மகளை இங்கே அனுப்பி வையுங்கள் அது இயலாத காரியம் ஆ இதென்ன தாங்களும் ஒரு சக்கரவர்த்தியா சிற்பியின் கால் கையை வெட்டவும் சிலைகளை உடைக்கவும் பெண்களைச் சிறைப்பிடிக்கவும் கட்டளை போடத்தான் உங்களால் முடியுமா என்று ஆயனர் ஆவேசமான குரலில் கத்தினார் அப்போது புலிகேசி ஆயனரே உம்மிடம் ஒரு முக்கிய விஷயம் சொல்ல வேண்டும் தயவு செய்து உம்முடைய சகோதரியை உள்ளே போகச் சொல்லும் என்று சாந்தமான குரலில் கூறி பக்கத்தில் சொல்ல முடியாத மனக்குழப்பத்தையும் பீதியையும் முகத்தில் பிரதிபலித்துக் கொண்டு நின்ற சிவகாமியின் அத்தையை சுட்டிக்காட்டினார் பிரபு சொல்லுங்கள் என் சகோதரியின் காது செவிடு இடி இடித்தாலும் கேளாது இருந்தாலும் அவளைப் போகச் சொல்லும் என்றார் புலிகேசி ஆயனர் சமிக்ஞை காட்ட அவருடைய சகோதரி முன்னைவிட அதிக குழப்பத்துடன் உள்ளே சென்றாள் புலிகேசி ஆயனரே நான் சொல்வதை நன்றாய் மனத்தில் வாங்கிக் கொண்டு விடை சொல்லும் உம்முடைய குமாரி இப்போது பாதாபியை நோக்கிச் சென்று கொண்டிருக்கிறாள் ஒருவேளை நான் விரைந்து வேகமாக சென்றால் அவளை கண்டுபிடிக்கலாம் கண்டுபிடித்து இவ்விடம் அனுப்பி வைத்தாலும் வைக்கலாம் ஆனால் இன்னொரு விஷயத்தையும் யோசியும் இதோ உம்முடைய அற்புத தெய்வீக சிலைகளை உடைத்தது போல் மாமல்லபுரத்து மகா சிற்பங்களையும் தெரிவதற்காக ஒரு பெரும் படை போயிருக்கிறது நான் போனால் அந்த படையை தடுக்கலாம் உம்முடைய மகளை கொண்டு வருவதற்காக போகட்டுமா அல்லது மாமல்லபுரத்து சிற்பங்களை காப்பாற்றுவதற்காக போகட்டுமா என்று கேட்டபோது அயனரின் உள்ளத்தில் ஏற்கனவே நிழல் போல் தோன்றிய சந்தேகம் வலுப்பட்டது இவ்வளவு நன்றாக தமிழ் பாஷை பேசுகிறவர் புலிகேசி சக்கரவர்த்தி தானா அவரை நன்றாக உற்று பார்த்து ஐயா தாங்கள் தாங்கள் என்று தயங்கினார் புலிகேசி சக்கரவர்த்தி உடனே தமது தலையில் இருந்த கிரீடத்தை கழற்றி கீழே வைத்தார் ஆ நாகநந்தி அடிகளா என்ற வார்த்தைகள் ஆயனரின் வாயிலிருந்து வெளிவந்தன ஆம் அந்த ஏழை பிக்ஷுவேதான் சுவாமி என்ன கோலம் ஆம் சிநேகிதர்களுக்கு உதவுவதற்காக இந்த கோலம் பூண்டேன் சமயத்தில் உதவியும் செய்ய முடிந்தது ஆ இது என்ன அதிசயமான உருவ ஒற்றுமை தத்ரூபமாய் அப்படியே இருக்கிறதே சுவாமி தாங்கள் யார் ஒருவேளை இல்லை ஆயனரே இல்லை வாதாபி புலிகேசி சக்கரவர்த்தியும் நாகநந்தி பிக்ஷுவும் ஒருவர் அல்ல ஏதோ ஒரு அற்புதமான சிருஷ்டி மர்மத்தினால் எங்கள் இருவருக்கும் கடவுள் அத்தகைய உருவ ஒற்றுமையை அளித்திருக்கிறார் அதை பயன்படுத்தி பரத கண்டத்தின் பாக்கியத்தினால் பிறந்த மகாசிற்பியின் உயிரை காப்பாற்றினேன் ஆ சுவாமி என் உயிரை காப்பாற்றி என்ன பயன் என் மகள் என் மகள் சிவகாமி ஆயனரே நீரே சொல்லும் நான் என்ன செய்யட்டும் என்று உம்முடைய மகளை தேடிக் கொண்டு போகட்டுமா அல்லது மாமல்லபுரத்துக்கு போகட்டுமா ஆயனர் வேதனை ததும்பிய குரலில் சுவாமி என் மகளை கடவுள் காப்பாற்றுவார் நீங்கள் மாமல்லபுரத்துக்கு போங்கள் உடனே புறப்பட்டு போங்கள் என்று கதறினார் அவரை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே வேஷதாரி பிஷு அந்த சிற்பக் கிரகத்திலிருந்து வெளியே சென்றார் உட்புறத்திலிருந்து சிவகாமியின் அத்தை தயங்கி தயங்கி வந்து ஆயனர் அண்டை உட்கார்ந்து கொண்டாள் தம்பி உனக்கு என்ன உடம்பு என்று கேட்டாள் ஆயனர் அதற்கு மறுமொழி சொல்லவில்லை அத்தை திடீரென்று பதற்றத்துடன் குழந்தை எங்கே சிவகாமி எங்கே என்று கேட்டாள் ஆயனர் நிமிர்ந்து உட்கார்ந்து அந்த சிற்ப மண்டபமே அதிரும்படியான உரத்த குரலில் அக்கா சிவகாமி எங்கே என் மகள் சிவகாமி எங்கே என்று கேட்டார் கேட்டுவிட்டு கொண்டு விம்மி விம்மி அழுதார் ஆயனருடைய குரலை கேட்டு கொல்லப்புறத்திலிருந்து ரதியும் சுகரும் உள்ளே ஓடி வந்தனர் ஆயனர் அழுவதை பார்த்துவிட்டு அந்த பிராணிகள் சிலைகளைப் போல் அசையாமல் நின்றன அத்தியாயம் முடிவு